நர்சரியில் வாங்குகிற செடி மட்டும் நல்லா கொத்து கொத்தாக நிறைய பூ பூக்கிற மாதிரி இருக்குது. பட் எங்கள் வீட்டில் வந்தால் நிறைய பூ பூக்க மாட்டேங்குது, என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது கீழே நிறைய பேர் கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, என்ன பண்ணணும்னு தெரியல, அந்த மாதிரி எந்த மாதிரி பண்ணால் உங்களுக்கு plants நல்லா பூ பூக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வீடியோஸ் தான் நம்ம இப்போ அப்டேட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு மெயின் திங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செடிகளோட சத்து தான் ஃபஸ்ட்டு பிரச்சனை. செடிகள் நல்லா சத்துவாகவும் வலுவாகவும் நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நிறைய பூ பூக்கும். செகண்ட் திங் வந்து பிரான்ச்சஸ். பிரான்ச்சஸ் நிறையா இருந்தால் தான் உங்களுக்கு நிறைய பூ பூக்கும். தேர்ட் ஒன் வந்து வெரைட்டி பொறுத்த மாதிரி உங்களுக்கு பூக்கள் வைக்கும். மேக்ஸிமம் ஃப்ளோரிபண்டா ஆர் பட்டன் டைப்பாக இருந்தால் உங்களுக்கு நிறைய பூ பூக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி செடிகள் நல்லா சத்தாகவும் வலுவாகவும் இருந்தால் உங்களுக்கு நிறைய பூ பூக்கும் அப்படின்னு சொன்னல. சத்தாகவும் வலுவாகவும் வர்றதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ரோஜா செடிகளை பற்றி பேசிக்காக ஒன்று தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நல்ல தண்ணி, நல்ல வெளிச்சம், நல்ல ஒரு உரம். அதுக்கு நல்ல ஒரு உரம் இருந்தால் உங்களுக்கு நல்லா பூ பூக்கும், நல்லா செடிகள் செழுமையாகவும் செழிப்பாகவும் வளரும். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு. அதுக்கு என்ன பண்ணணும் நல்லா வலுவாகிறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பூ இருக்கோ இல்லையோ, செடி இப்போதைக்கு வளர்ந்துட்டுருக்கு அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் நல்லா அதுக்கு உரம் கொடுக்கணும். பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி வந்து நான் எப்போவுமே எல்லா வீடியோஸ்லேயும் சொல்கிறது தான், எல்லா எல்லாருமே பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி வந்து வர்மி கம்போஸ்ட், என்பிகே, டிஏபி, இல்லை நான் ஆர்கானிக்காக தான் போவேன் அப்படின்னா கிச்சன் வேஸ்ட்டு, கம்போஸ்ட், இலைத்தழைகள்லாம் நீங்கள் கம்போஸ்ட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அது, அதுக்கப்புறம் மீன் அமிலம், இந்த மாதிரி சத்தானதாக செடிகளுக்கு பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. கம்மி கம்மி அமௌண்ட்டில் கொடுங்க, ஜாஸ்தியாக கொடுக்கணும். சில பேர் என்ன பண்ணுவீங்கன்னா, ஸோ உடனே எனக்கு ரிசல்ட் வந்துரும்னு சொல்லிட்டு நிறைய கொடுத்துட்றீங்க. அது பெரிய மிஸ்டேக். நிறையாவும் கொடுக்கக்கூடாது. அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சுன்ற மாதிரி நிறையவும் கொடுக்கக்கூடாது. கம்மி கம்மியாகவே குவான்டிட்டி அளந்து அளந்து கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து செடிகள் நல்லா ஸ்ட்ராங்காகவும் புஷ்ஷியாகவும் வளரும். ஸோ நெக்ஸ்ட் வந்து நிறைய பிரான்ச்சஸ் இருந்தால் தான் நிறைய அதுக்கேற்ற மாதிரி பூக்கள் வைக்கும். பிரான்ச்சஸ் வர்றதுக்கு என்ன அப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் ரோஜா செடி வைக்கிறதோடவே விட்டுறீங்க. அதுக்கப்புறம் எந்த மெயின்டெனன்ஸுமே அதுக்கு கொடுக்கறதில்ல, எந்த ஒரு இம்பார்ட்டன்ஸுமே அதுக்கு கொடுக்கறது கிடையாது. பூக்கள் மட்டும் வைக்கணும்னு நினைக்கிறீங்க, அது ரொம்ப தப்பு. பூக்கள் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும், இல்லை இந்த மாதிரி இருக்கும், இந்த ஸ்டேஜ் ஆர் இந்த ஸ்டேஜ், இந்த மாதிரி ஸ்டேஜில் நீங்கள் கண்டிப்பாக ப்ரூன் பண்ணி விட்டுறணும். எங்கன்னா இந்த இந்த இடத்துல நீங்கள் சிசர் ஒரு சிக்கேச்சர் வச்சு கண்டிப்பாக ப்ரூன் பண்ணி விட்டிங்கன்னா ஸ்டெம்முக்கும் எந்த டேமேஜும் ஆகாது. அதே சமயம் உங்களுக்கு அதுலேருந்து துளிர்கள் நிறைய வரும். இப்போ இந்த இடத்துல நம்ம கட் பண்ணி விட்டோம்னா கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு மூணு தளிர்கள், மூணு பிரான்ச்சஸாக உங்களுக்கு உருவாகும். ஓகேங்களா? இது செகண்ட் ஸ்டெப். அந்த பிரான்ச்சஸ் அது சிக்கேச்சர் யூஸ் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் ஸ்டெம் வந்து உடஞ்சிடாது, அதுக்கு எதுவும் காயம் ஆகாது. அதனால் வந்து உங்களுக்கு நல்லபடியாக வரும். தென் ஃபைனல் ஸ்டெப் நான் சொல்கிறது, அது வெரைட்டியை பொறுத்து தான் பூ பூக்கும்னு சொன்னேன் இல்லைங்களா. இப்போ நீ பெங்களூர் rose, அதுக்கப்புறம் ஊட்டி rose, இந்த மாதிரி ஹெச்டி வெரைட்டி ரோசஸ்லாம் வாங்கி வச்சிங்கன்னா அது பெரிய பெரிய பூவாக பூக்கும், ஒவ்வொரு பூவாக பூக்கும், நிறைய பூக்காது. ஸோ இந்த மாதிரி பட்டன் டைப்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணும்போது இதை பார்த்தீங்கன்னா எப்படி பூத்து இருக்குது, கொத்து கொத்தாக பூக்கும். இந்த மாதிரி பட்டன் டைப் கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக உங்களுக்கு மீடியமாக எந்த டைப் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பூக்கள் அந்த மாதிரி பட்டன் டைப்புக்கு ஏற்ற மாதிரி பூக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் தேர்ட். ஸோ இதுதான் சிம்பிள் அண்ட் ஈஸி மெத்தட் நீங்கள் நிறைய பூ பூக்கிறதுக்கு உங்களோட ரோஜா செடிகளில். இதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக ஃபெர்டிலைசர் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூ பூக்கிறதுக்குன்னு எதுவுமே ஸ்பெசிஃபிக்காக ஃபெர்டிலைசர் கொடுக்க மாட்டோங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேஸ்லேருந்து, அதாவது அடியிலேருந்து ரூட்லேருந்து நல்லா நமக்கு ஒரு ஸ்ட்ராங்கான பிளான்ட் கிடைச்சாதான் flowers நல்லா சூப்பராக வைக்கும். ஸோ நீங்கள் பேசிக்காக பிளான்ட்ஸுக்கு என்னென்ன ஃபெர்டிலைசர் கொடுக்குறீங்களோ அதுவே முக்கால்வாசி போதுமானது தான் செடிகளில் உங்களுக்கு பூக்கள் நல்லா வைக்கிறதுக்கு. அப்படி இல்லை எனக்கு பூக்கள் பெருசாக வர மாட்டேங்குது அப்படின்ற ஸ்டேஜில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, மொட்டு எடுக்கிற ஸ்டேஜ் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி உங்களுக்கு தெரியும். மொட்டு எடுக்கிற போது நீங்கள் வந்து கண்டிப்பாக அதுக்கு உரம் கொடுத்துருங்க. என்ன உரம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயோ ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம், இல்லை என்பிகே ஒரு டிஏபி, இது மூணுத்தில் ஏதாவது ஒன்று கொடுத்தீங்கன்னா அது பெருசாக பெருசாக உங்களுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் நீங்கள் எதிர்பார்க்குறத விட எதிர்பார்க்குற அளவுக்கு கொஞ்சம் பெரிய பூக்களாக வரும், யூஸ்வலாக இல்லாத மாதிரி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.